ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேன்னா, ப்ரெஸ்டீஜில் ஒரு 2 லிட்டர் டில்ட்டிங் கிரைண்டர் வந்து வாங்கியிருந்தோங்க. இதில் வந்து சில சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து சாரி டு சே this, அவ்வளோ திருப்தியாக இல்லைங்கிறது தான் இது. என்ன பிரச்சனைங்கிறது சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி அல்ட்ரா கிரைண்டர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் அதுவும் 2 லிட்டர் தான், இதுவும் 2 லிட்டர் தான். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி கல் வந்து சிலிண்ட்ரிக்கல் ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க, கருப்பு கல் தான் கொடுத்துருக்காங்க. இதை வச்சுட்டு மேலே இந்த நட்டு மாதிரி பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, இதை வந்து டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் டைட் பண்ணிவிட்டு இந்த சைடு வந்து சுவிட்சு வச்சுருக்காங்க. இந்த சுவிட்சு வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதில் வந்து பவரை ஓவர் ஷார்ட் ஆனாலும் அது வந்து ரீசெட் பட்டனும் கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை டில்ட் பண்ணுறதுனால என்ன அட்வான்டேஜ்னா, நீங்கள் மாவு வந்து உள்ளேருந்து கை போட்டு எடுக்காமல் அப்படியே டில்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ என்ன வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த அளவுக்கு அரிசியும் உளுந்தம்பருப்பும் ஊற போட்டு வச்சிட்டோம். இது வந்து எப்பயும் எடுக்கிற குவான்டிட்டின்னு வச்சுக்கோங்க. இது யூஸ்வலாக வந்து அல்ட்ரா கிரைண்டரில் 3/4 மணி நேரம் டு 1 மணி நேரத்தில் வந்து அரைச்சிருமா. இது வந்து இந்த டில்ட்டிங் கிரைண்டரில் ப்ரெஸ்டீஜில் போடும்போது 1.25 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஆகுதுங்கிற கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறாங்க. அது போக நானே கூட இருந்து பார்த்தா ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸ் அரைக்கும் போது ஒரு மாதிரி எலக்ட்ரிக் புகைன்னு சொல்லலாம். அது வந்து கொஞ்சம் ஓவர்லோடான மாதிரி ஒரு புகை வந்து எக்ஸ்ட்ரா வந்து வருதுங்க. அது இப்போது கொஞ்சம் கம்மியாச்சுங்கிறாங்க. பட் ஆனால் அதுவுமே எனக்கு அந்தளவுக்கு திருப்தியாகலை. ஸோ டில்ட்டிங் கிரைண்டருங்கிற பேரில் வாங்கி எங்களுக்கு அந்தளவுக்கு திருப்தியாக இல்லைங்கிறது தான் என்னுடைய இது ரிவ்யூ. நான் அப்படியே வந்து அந்த அல்ட்ரா கிரைண்டரும் காமிக்கிறேன். இந்த கிரைண்டர் தான் முதல்ல வச்சுருந்தோம். இந்த கிரைண்டரில் வந்து எங்களுக்கு எடுத்து தனியாக மாவு வந்து போடணும். மற்றபடி வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் எங்களால் இதில் வந்து சொல்லவே முடியல. இன்ஃபேக்ட் இந்த கிரைண்டர் வந்து எங்களுக்கு ரொம்ப பெட்டு. ஒரு 10 வருஷம் மேலேயே இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப பழசாயிடுச்சு. ப்ளஸ் அந்தளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இல்லையா. ஸோ அதனால் வந்து இதோட கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு இந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து அந்த கிரைண்டர் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு வரல. சரி, ஓகே, இப்போ அந்த கிரைண்டருக்கு போகிறேன். இப்போ இந்த கிரைண்டரில் அரிசி எல்லாம் வந்து உள்ளே போட போகிறாங்க. போட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து போடுறாங்க. உளுந்து கூட கொஞ்சம் சீக்கிரம் அரைச்சிடுது போல். ஆனால் அரிசி தான் வந்து கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே. என்ன சொல்ல வந்தேன்னா, உளுந்து சீக்கிரம் அரைச்சிடுது, அரிசி தான் வந்து ரொம்ப டைம் ஆகுது அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனால் சில நேரத்தில் அதையும் வந்து மாற்றி சொல்கிறாங்க. அதனால் மொத்தத்தில் டைம் வந்து அதிகமாகுது. உளுந்து வந்து சீக்கிரம் அரைக்க மாட்டேங்குது. சரிங்களா? அரிசி தான் வந்து பிரச்சனை பண்ணுது. ஸோ இதுதாங்க விஷயம். சரி, நீங்கள் அதனால் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு ஏற்றாப்புல வந்து வாங்கிக்கோங்க. சரி, ஓகே, சுவிட்சு போடுங்க.
உளுந்து உள்ளே போட்டுட்டு சுவிட்சு போட்டோன்னா இந்த மாதிரி சத்தம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக வரக்கூடிய சத்தங்கள் தான். பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும், ரொம்ப அழகாக தான் இருக்கும். ரேட் எவ்வளோ பண்ணால்? 6000? 6200 நினைக்கிறேன். 200. ஆனால் அதில் எம்ஆர்பி வந்து நிறையவே போட்டு 6000 சொச்சம் வாங்கினோம். எம்ஆர்பி வந்து 8000 சொச்சம் போட்டிருந்தது அந்த டப்பாவில். இது மிலிட்ரி கேன்டீனில் வாங்கினதுனால கொஞ்சம் டிஸ்கவுண்டட் ப்ரைஸாக கிடச்சதா நினைக்கிறேன். ஆனால் 5 இயர்ஸ் வந்து இதுக்கு கேரண்டி தராங்க. 5 இயர்ஸ் வந்து கேரண்டி தராங்க. அந்த விஷயத்தில் ஓகே. ஆனால் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறது கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சரி, ஓகே வியூவர்ஸ், இது அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு மணி நேரம் வரைக்கும் போகும். ஸோ இதுதான் இதில் விஷயம். ஏதாவது கொஷின் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணுறேன். Okay viewers, thank you, bye.